நான் இங்கு பேசப்படும் தலைப்பு நெருப்பு. நெருப்பு என்பது பல பொருள்களை சூடேற்றி ஒளி அதனை வெளியேற்றக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு நிகழவில்லை என்றால் நாம் ஆதிகாலத்தவர் போல வேகாதவற்றை தான் உணவாக உட்கொண்டு இருந்திருப்போம். பூமிக்குள்ளே தீப்பிழம்பாகவும் பூமிக்கு வெளியே சூரியனாகவும் இந்த நெருப்பு இருக்கின்றது. நெருப்பு தான் மேகமாக உருவாகி மழையை நமக்கு தருகின்றது. இந்த நெருப்பு இல்லை என்றால் நீரின்றி அமையாது உலகு என்ற வள்ளுவனின் வாக்கினையும் நீரின்றி அமையாது யாக்கை என்ற புறநானூற்று பாடலையும் மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் என்ற இளங்கோவடிகளின் வரிகளைத்தான் கேட்டிருக்க முடியுமா? தீயே, அழுத்த காற்றில் அவதரித்த குழந்தை நீ, பஞ்சபூதத்தில் பரிணமித்த தத்துவம் நீ, உயிர்களை உயிர்ப்பிக்கும் உஷ்ணம் நீ, உயிர்களை உயிர்ப்பிக்கும் உஷ்ணம் நீ, பசியினை பற்ற வைக்கும் கனல் நீ, பசித்ததை மசிய வைக்கும் தணல் நீ, மசிந்ததை குருதியாக்கும் வெப்பம் நீ. இந்த நெருப்பில்லை என்றால் உலகில் எதுவுமே இல்லை. அணுஅடுப்புகள் அனைத்தும் சேர்ந்த நெருப்புதானே சூரிய குடும்பங்கள். சூரிய குடும்பங்கள் அனைத்தும் சேர்ந்த குடியிருப்புகள் தானே இந்த பூமி. குடியிருப்புகள் தானே இந்த பூமி. இந்த பிரபஞ்சம் என்பது நெருப்பினால் சூழப்பட்டது. ப- பருதியின் கரங்கள் புவியின் மேனியை பற்றாது இருக்குமானால் மலைமேகம் மசக்கை கொள்ளுமா? இல்லை நீர்க்குழந்தை நிலம் பார்க்குமா? நீரின்றி அமையாதாம் உலகு. தீயே, நீ இன்றி அமையுமா உலகு? ஆதி காலத்தவின் ஆயுதமே இந்த நெருப்புதான். நாம் விடியற்காலை எழுந்து சூரியனை பார்ப்பதிலிருந்து நமது வாழ்க்கையில் அன்றாடம் நாம் இந்த நெருப்பினை பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றோம். நெருப்பில்லையேல் ஒளி ஏது? நெருப்பில்லையேல் நமக்கு விடியல் ஏது? நெருப்பு இல்லை என்றால் இருள் என்னும் சிறையில் தான் நாம் அடைபட்டு கிடந்திருப்போம். ஏன், இறுதியாக மனிதர்களை இரையாக்குபவனும் இந்த நெருப்பு தானே. பிரம்மன் படைத்ததில் பேரதிசயம் இந்த நெருப்பு. ஆயினும் ஒரு சந்தேகம், முக்கண்ணா இருந்து முக்தி தரும் நீ ஏழையின் குடிசை ஏற்பது ஏன்? அன்னை சீதையை அரவணைத்த நீ இந்த அணுவில் உலையாகி ஆபத்தாவது ஏன்? பாஞ்சாலி தேவியை பரிசவித்த நீ இன்று பாதுகளின் காடுகளின் பாதுகாப்பை பிரசவிக்காதது ஏன்? அதற்கு காரணம் மனிதர்களின் அலட்சியம். நெருப்பினை பக்குவமாக பயன்படுத்த தெரிந்தவனும் மனிதன்தான், அதனை ஆபத்துக்குள்ளாக்குபவனும் மனிதன்தான்.
நிறைவாக
எதனை எனவே நெருப்பினை அழிவிற்காக பயன்படுத்தாமல் ஆக்கத்திற்காக பயன்படுத்துவோம் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் சிறப்பான வாழ்த்துக்கள்மா. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடுன்ற அந்த வள்ளுவர் வாக்கு எப்படின்னா, தீ தீயினால் ஏதோ என் என் தீயினால் ஆக புண் வந்து எப்படி இருந்தாலும் ஆறிடும். ஆனா ஒரு வாயால் ஒருத்தங்க சொல்ற சொல் வந்து ஆறவே ஆறாது. ஆனா அந்த சொல்லாற்றல் மிக்க இந்த பேச்சரங்கத்துல மிகவும் சிறப்பாக பேசியதற்கு வாழ்த்துக்கள்மா. அடுத்தது மு ராகுல், கலைக்கல்லூரி, தன்னாட்சி, சேலம்.
கல் தோன்றி மண் தோன்றா முன் தோன்றிய மூத்த மொழியாம் எம் தமிழ் அன்னையை வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். நெருப்பு நெருப்பு நமக்கு எதை உணர்த்துகிறது? ஒவ்வொரு பொருளும் அதன் உணர்வை நமக்கு உணர்த்துகிறது. அதை போல நெருப்பின் வழி கவிஞர்களின் உணர்வை நான் உணர்த்த வந்திருக்கிறேன். முதலாவதாக பாரதி எப்படி வாழக்கூடாது என்று தேடி சோறு நிதம் நின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பல கூற்றுக்கு இரையாகிய பின் மாயும் வேடிக்கை மனிதர்கள் போல நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று எப்படி வாழக்கூடாது என்று கூறுகிறார். அதே அதை மட்டுமல்ல, ஆங்கிலேயனை நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருந்த போது அவனை கண்டு அஞ்சிய போது அச்சப்படக்கூடாது என்று அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்துள் எல்லோரும் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்று அச்சமே அச்சப்படும் வகையில் தன்னுடைய வீரமிக்க உணர்வை இந்த கவிதையில் காட்டியிருக்கிறார். அது மட்டுமா, நாற்பது மொழிகள் சிறந்து விளங்கிய பாரதி தன் தமிழ் அன்னையை பார்த்து யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தன்னுடைய தமிழ் உணர்வையும் கூறுகின்றார். அது மட்டுமா, இந்த நாட்டில் பெண்களுக்கு எதிராக அநீதிகள் என்றும் நடந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு எதிராக பெண்களுக்கு எதிராக நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான சிறுக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் என்று பெண்களுக்காக அன்றே தன்னுடைய கவிதை மூலம் குரல் கொடுத்தவர் நம்முடைய பாரதி ஆவார். அது மட்டுமா, அவருடைய தாசனாகிய பாரதிதாசனும் மொழிக்காக தமிழ் மொழியை அமிழ்துக்கு நிகராக ஒப்பிடுகின்றார். இன்ப தம் தமிழெங்கள் அமிழ்து உயிருக்கு நேர், அந்த தமிழெங்கள் அமிழ்துக்கு நேர் என்று தன்னுடைய கவிதையை கூறுகிறார். அது மட்டுமல்ல, வேலு நாச்சியார் படையில் இருந்த குயிலி என்ற பெண் ஆங்கிலேயரின் ஆணு இராணுவ கிடங்கை அழிப்பதற்காக தன்னையே ஒரு நெருப்பாக மாற்றிக்கொண்டு அந்த ஆயுத கிடங்கை அழித்து விட்டாள் தன்னுடைய நெருப்பின் மூலமாக. அது மட்டுமல்ல, இந்த கல்வி புலமையில் பெண்கள் சிறந்து விளங்குகிறார் என்பதை கூறுவதற்காக ஒட்டக்கூத்தர் ஒரு முறை ஔவையாரை பார்த்து ஒற்றை காலடி நாளிலை பந்தலடி என்று ஔவையாரை அவமானப்படுத்தி பேசுகிறார். அதற்கு ஔவை தன்னுடைய கல்வி புலமை மூலியமாக எட்டேகால் லட்சணமே யமனேறும் பரியே மட்டில் பெரியம்மை வாகனமே குலராமன் தூதுவனே குட்டி செவிரே என்று ஔவை வந்து ஒட்டக்கூத்தரை பத்தி பாடுறாங்க. அது இப்ப இந்த பாட்டை கேட்டோன்னு நான் ஏதோ பாராட்டுறேன்னு நினைப்பீங்க. ஆனா இதை கல்வி புலமை இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கோங்க, இது நான் திட்டுறேன்னு. ஔவை வந்து என்ன திட்டுறாங்க, எட்டேகால் லட்சணம்னா அவ லட்சணமே, மட்டில் பெரியம்மை வாகனம்னா கழுதையே எரும மாடே, நீங்க என்ன சொல்றீங்க, அந்த குரங் அரைக்கீரை தானே சொல்றீங்கன்னு தன்னோட கல்வி புலமை மூலியமா பெண்கள் வீரத்திலையும் சிறந்தவங்க கற்பிலும் சிறந்தவங்கன்னு அத்தனையிலும் இந்த சமூகம் சிறந்திருக்குதுன்னு கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன்.
நிறைவாக
நன்றி, வணக்கம்.
அறமே பொருளென அதன் வழி நடந்தால் அமைவதே இன்பமாய் படர்ந்திடுமே என்று உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நன்றி. மிகவும் சிறப்பான ஒரு பேச்சு.
சி.